திருச்சிற்றம்பலம். முக்குணவசத்தரான தமிழ்ப்புலவர் பாக்கள் திருவருட்பாவுந் திருமுறையும் ஆகாமை நிரூபித்தல். சமயாச்சாரியர் முதலியோர் அருளிச்செய்த திருவருட்பாக்களும் மற்றைக் கலைப்புலவர் பாட்டுக்களும் சொல்வடிவு பாவடிவுகளால் தம்முள் ஒருபுடை ஒப்பனபோன்று காணப்படினும், அத்திருவாக்குகள் திரோதானம் நீங்கிய அருள்நாதவொலியும் இவை மாயாநாத ஒலியும் ஆகலின் சிறிதும் தம்முள் ஒப்புப்பெறா என்று உணர்க. இது மெய்யுணர்ந்த ஞானிகளும் கையறியா மாக்களுக் தம்முள் வடிவால் ஒரோவழி ஒப்பினும் முறையே உண்ணின்ற அருளறிவும் பிராகிருத உணர்வும் பற்றி தம்முள் சிறிதும் ஒவ்வாமை போலவும், இயற்கை மாணிக்கமும் செயற்கைச் செங்கல்லும் வடிவு நிறம் ஒருபுடை ஒப்பினும் எரிசுடர் குணம் உடைமையும் அக்குணமின்மையும் பற்றி தம்முட் சிறிதும் ஒவ்வாமை போலவும் காண்க. திருவாவடுதுறையாதீன மகாவித்துவான் யாழ்ப்பாணத்து வடகோவை சபாபதி நாவலர் அவர்கள் இயற்றிய திராவிட பிரகாசிகை என்னும் நூலில் இருந்து. திருச்சிற்றம்பலம்.